ம் very good girl. Sister, குழந்தைக்கு அனஸ்தீசியா இன்ஜெக்ஷன் பண்ணிருங்க.
Sir. Yes sir.
நான் இன்னொரு பேஷண்ட்டை அட்டன் பண்ணிட்டு வரேன். ஓகே, வாங்க மோகன். நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும். உங்களோட தைரியம் தான் குழந்தையோட ஆப்ரேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா?
Okay doctor.
அப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா. டாக்டர் உங்கள் சிஸ்டர்கிட்ட என்னமோ சொன்னாங்கப்பா.
பயப்படாதம்மா, நீ சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, பசிக்க மாட்டேங்குதுன்னு சொன்னல, அதுக்காக தான் இந்த இன்ஜெக்ஷன்.
என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்கப்பா.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
சார், லீனா கொஞ்சம் தூக்குங்க சார்.
ஆ சரி.
என்ன பூஜா, என்னை அவசரமாக கிளம்பி வர சொன்ன?
வினோத், நான் கேட்கறதுக்கு தெளிவா மறைக்காம பதில் சொல்லு. ஆதித்யான்னு ஒருத்தவன் அடிச்சான்னு சொன்னியே, அவனோட அடையாளங்களை சொல்லு. அவன் எப்படி இருப்பான் சொல்லு வினோத்.
பூஜா, முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி பேச என்ன பிரயோஜனம்? அடையாளம் சொல்லிட்டா அவன் அடித்ததை இல்லைன்னு ஆயிருமா, இல்லை என் வழிதான் போயிருமா?
என்ன பேசுற வினோத்? நீ ஆதிதான் என்ன அடிச்சான்னு சொன்னதும் நான் எனக்கு தெரிஞ்ச ஆதிய சந்தேகப்பட்டு தப்பா நினைச்சிட்டேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் இல்ல, அவன் ரொம்ப நல்லவன்னு. வினோத், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க அப்பா சாந்தி அக்கா கல்யாணத்துக்கு பணம் இல்லாம தடுமாறி தவிச்சுக்கிட்டு இருந்தது தெரிஞ்சு ஆதியே வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாரு. அப்படிப்பட்ட நல்லவரை தப்பா நினைச்சிட்டோமே நினைக்கும் போது என் மேல எனக்கே கோவமா வருது. வினோத், நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் ஆதிய சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு அவமானப்படுத்திட்டேன். அதனாலதான் கேக்குறேன் வினோத், நீ சொல்ற ஆதி யாரு, எப்படி இருப்பான், அவனோட டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்லு ப்ளீஸ்.
ப்ளீஸ் பூஜா, இந்த பேச்சு இத்தோட விட்டுரு. ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னதால தான் வந்தேன். ஓகே, நான் கிளம்புறேன்.
வினோத், ஆதியை நான் தான் வர சொன்னேன். ஆதி உன்னை அடிச்சவரை கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு சொல்லு, உன்னை அடிச்சவன் எப்படி இருப்பான்?
சொல்லுங்க சார், உங்களை அடித்தவன் எப்படி இருந்தான், எங்கே கூட்டிகிட்டு போனான்? சொல்லுங்க சார், ஏதாவது ஒரு அடையாளம் சொல்லுங்க. அவன் என்ன மாதிரி இருந்தானா, இல்லை அவன் கண்ணு ஏதாவது என்ன மாதிரி இருந்துச்சா? இப்படி ஏதாவது அடையாளம் சொன்னா தானே அவனை கண்டுபிடிக்க முடியும்.
சொல்லு வினோத், நீ சொன்னாதானே அவனை நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
சார் தைரியமாக சொல்லுங்க சார், உங்க கூட நான் இருக்கேன்.
அது
சார் தைரியமாக சொல்லுங்க சார், உங்க கூட நான் இருக்கேன்.
அது அது வந்து எனக்கு என்னை கடத்திட்டு போனவங்க கண்ணை கட்டி கூப்பிட்டு போனாங்க. அதனால் அவங்கள எனக்கு அடையாளம் தெரியல.
பூஜா, வினோத் ரொம்ப பயந்து போயிருக்காருன்னு நினைக்கிறேன். இனிமேல் இதை பெருசுப்படுத்த வேணாம் sir. If you don't mind, நான் பூஜா கூட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
ஆ சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சார் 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 நீங்கள் அங்கே இருங்க, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்க சார்.
கொஞ்சம் இரு வினோத். என்ன ஆதி?
வா போகலாம் சார். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்துடுறேன் சார். வினோத்தை பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது? என்ன பூஜா, உனக்கு ஞாபகம் இல்லை? நம்ம காலேஜில் ஜமால்னு ஒருத்தன் படித்தானே, அவனை மாதிரி வினோத்தும் பயந்த சுபாவம் மாதிரி இல்லை? ஐயோ, அப்படிதானே இருக்காப்ல.
வினோத், வினோத், இங்க வா.
இல்லை, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
வினோத் வாங்க வினோத், அதான் பூஜா கூப்பிடுறாங்களா, வாங்க வாங்க வினோத்.
என்ன மன்னிச்சிரு பூஜா.
எதுக்கு?
இல்லை, நம்ம காலேஜ் டேஸில் நமக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து போச்சு. அதெல்லாம் மனசில் வச்சுக்காத பூஜா.
என்ன ஆதி, அதெல்லாம் இப்போ மறந்துட்டேன்.
ஓகே, உனக்கு தான் பாசந்தி ரொம்ப பிடிக்குமே, வா நம்ம மூணு பேரும் ஹோட்டல் போய் சாப்பிடலாம்.
ஹே, எனக்கு பாசந்தி பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
இது கூட தெரிஞ்சுக்கலாம் எப்படி பூஜா? வா போகலாம்.
அது சரி.
பூஜா, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, நீங்கள் போங்க, நான் கிளம்புறேன். ம்.
பாய் வினோத், பார்த்து போங்க. சரி, நம்ம வேணா போய் சாப்பிடலாமே.
ஆ, இல்ல ஆதி, நான் இப்போ உடனே சேனல் கிளம்பணும். நாம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம். நான் அர்ஜென்ட்னு கூப்பிட்டோன்னு வந்ததுக்கு ரொம்ப thanks.
It's okay, bye, take care, பார்த்து போ.
ம், bye. யா.
இப்போ தாண்டி உன் விரல் என் மேலே பட்டிருக்கு. போக போக.
டேய் சாரிடா மோகன்,
என்னடா குமார் திடீர்னு வந்து சாரி கேட்குற?
காலையில் ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன்டா. நம்ம கெட்ட நேரமோ என்னமோ தெரில, நான் போகிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி தாண்டா அவர் கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதான்டா உங்ககிட்ட சாரி கேட்டேன்.
பரவாயில்லடா குமார், நான் ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டிட்டேன்.
எப்பட்றா பணம் யார் கொடுத்தாங்க? டேய் யார் கொடுத்தாங்கன்னு சொல்றா
அது அது வந்துடா குமார்,
மோகன், சொல்றா.
அது வந்துடா, பணம் கிடைக்காம நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது அப்போ என்ன நடந்ததுன்னா, அப்போ அவங்கக்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு அவங்களுக்கு பயந்து நான் ஓடி வந்தப்போ அப்போ ஏற்ற மாதிரி பார்த்தா அவங்க ஒரு பெரியவர் அடிபட்டு ரோட்டில் விழுந்துட்டாரு. இதுதான்டா குமார் நடந்துச்சு.
டேய் இதுக்கு ஏன்டா தயங்குற? நீ கஷ்டப்படுறத பார்த்து கடவுளா உனக்கு கொடுத்தாருன்னு நினச்சிக்கோ. ஏன்
இல்லடா, எனக்கு மனசாட்சி உறுத்துதுடா.
டேய் அப்படிலாம் நினச்சி மனசை குழப்பிக்காதடா, விட்றா.
சரி, குழந்தைக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சுதா? டாக்டர் என்ன சொன்னார்?
இப்போ தாண்டா உள்ள ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. ஆப்ரேஷன் முடிஞ்சால் தாண்டா தெரியும்.
கவலைப்படாத மோகன், குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுடா.
ஆமாம், நீ வரும்போது ஏன்டா நோண்டிட்டு வந்த?
இது விட்றா, வர வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அவ்வளோதான்.
என்னடா பார்த்து வர மாட்டியா?
இல்லைடா, பார்த்து தான் வந்தேன். இடையில ஒரு அம்மா குறுக்க வந்துட்டாங்க, பிரேக் பிடிச்சேன், கால் வழுக்கி அப்படியே ஸ்லிப் ஆயிடுச்சு.
சரி, டாக்டரை பார்த்தியா இல்லையா?
அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட விஷயத்தை சொல்லிட்டு போகலான்னு வந்துட்டேன்டா.
எதுவாக இருந்தாலும் அப்புறம் சொல்லிக்கலாம். நீ முதல்ல போய் டாக்டரை பார்த்துட்டு வா.
சரி, பார்த்துட்டு வரேன். ம்.
ம், ஓகேடா.
Excuse me, ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் எந்த ஃப்ளோரில் அட்டன் பண்ணுறாங்க?
ஆ சொல்லுங்கள் சார். செகண்ட் ஃப்ளோர் போங்க sir.
Okay sir.
Okay sir.
Sorry, excuse me, நேற்று மயிலாப்பூரில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆ ஆமாம்.
அந்த பெரியவர் எங்கன்னு?
ஓ அவரா? ஆல் அவுட்டு சார். மார்ச்சூரில் வச்சுருக்காங்க, போய் பாருங்கள்.
மார்ச்சரி எந்த பக்கம்?
ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டில் கட் பண்ணுங்கள் sir, last room.
Thank you.
ம்
ஐயா சாவுகராக்கி சொன்னதே சொல்லுங்கிற,
சார் கையில் காசு இல்லை சார், பார்த்து பண்ணுங்கள் சார்.
காசு இல்லாமல் சும்மா எடுத்து போல நினச்சியா?
சார் அது இல்லை சார், நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் சார் அப்புறமா.
போயா. என்ன சொல்லினேங்கிற, காசு இல்லாமல் சும்மா எடுத்து போவியா?
இப்போது சார் கொடுக்குறேன் சார், அப்புறமா கொடுக்குறேன் சார்.
போயா. வராம்பர் சாவுகராகி. என்ன சார்?
ஆ, அது நேற்று மயிலாப்பூரில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அந்த பெரியவர் பாடி இங்கே இருக்கு, கொஞ்சம் பார்க்கணும்.
தெரியாது சார்.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஆ, ஞாபகம் வந்துச்சா?
ஓ, அந்த கேஸா?
ஆ, இந்தாங்க.
பாடியெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயாச்சே. ஆமாம், நீங்கள் யார் சார்?
ஆ, நான் அந்த பெரியவருக்கு வேண்டப்பட்டவன். அவங்க அவங்களோட அட்ரஸ் கிடைக்குமா?
என்ன சார் சொந்தக்காரன்றீங்க, அட்ரஸ் கேட்குறீங்க?
அது அவரை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. பழைய அட்ரஸில் போய் விசாரித்தேன். வீடை காலி பண்ணிட்டு புது வீட்டுக்கு போயிட்டு தான் சொன்னாங்க. அதான் புது வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியாது, கொஞ்சம் கிடைச்சதுன்னா.
சரி, அட்ரஸ் உள்ளே இருக்கும், பார்த்துன்னு வரேன், நீ இங்கே இரு. என்ன?
Thank you.
சார், ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்து வந்துக்கிறேன் சார்.
ஆ, ரொம்ப thanks. ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம்
<laughs> ரொம்ப நன்றி சார்.
ம்.
டாக்டர்,
ஆப்ரேஷன் சக்சஸ் மோகன். உங்க குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு.
ரொம்ப thanks doctor.
ம்.
என் குழந்தைக்கு நீங்கள் தான் தெய்வம் மாதிரி டாக்டர்.
ஐயோ, என்னையும் புகழ்ந்துக்கிட்டு மேலே ஆண்டவன்னு ஒருத்தர் இருக்கான்.
என் குழந்தைய நான் எப்போ பார்க்கலாம்?
இப்போ மயக்கத்தில் இருக்கா குழந்தை. ஒன் ஹவர்ல ஐசியூக்கு மாத்திருவாங்க. அப்புறம் நீங்க போய் பாருங்க. ஓகே.
ஓகே. ம்.
அப்பா, எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே.
என்ன சார் பண்ணுறது, இப்போ இருக்க டிராஃபிக்கில் பயங்கரமாக ஆக்சிடென்ட் ஆகுது சார்.
ஆமாங்க.
ஆமாம் sir,
Excuse me
mister Chidambaram.
உள்ளே போங்க சார். இந்த மாதிரி வரும்னு யாரும் எதிர்பார்க்கல சார். ஆ,
ஆ, நானே நினைக்கலைங்க.
எவ்வளோ வண்டி சார், சும்மா நடந்து போகிறவங்களுக்கே போக முடியல, அப்புறம் வண்டியில் போனால் என்ன பண்ண முடியும்? பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிலைமை தான்.
நீங்கள் சொல்கிறது சரிதான்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போலாம்.
எங்களுக்கு இனிமே யாருப்பா ஆறுதல் சொல்லுவா? எங்களை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. அப்பா, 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 எழுந்துருங்கப்பா.
அப்பா, எங்களை தனியா விட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படிப்பா மனசு வந்தது? எங்களுக்கு யாருப்பா இருக்கா? ஏன்பா நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னீங்களே, சொல்லி ஒரு வாரம் கூட ஆகலையேப்பா, அதுக்குள்ள அநியாயமா இப்படி எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே.
அப்பா, அப்பா, என் பேத்தி கல்யாணத்தை பார்க்காம கண்ணை மூட மாட்டேன்னு சொன்னீங்கல்லப்பா. இப்படி அமைதியா கண்ணை மூடி படுத்துட்டீங்களேப்பா. அப்பா பாருங்கப்பா உங்க பேத்திய, ஒரு வாட்டி உங்க பேத்திய பாருங்கப்பா. அப்பா பாருங்கப்பா. ஐயோ ஐயோ.
அப்பா, நீங்க இல்லாம நான் ஒரு நாள் கூட தனியா இருந்தது இல்லையேப்பா. இப்படி இப்படி வாழ்க்கை பூராவும் நான் தனியா இருக்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்களே.
அப்பா, லீலா லீலான்னு மூச்சுக்கு முன்னூறு வாட்டி கூப்பிடுவீங்களே, இப்ப யாருப்பா என்ன கூப்பிடுவாங்க? அப்பா, அப்பா, என்னையும் அக்காவையும் உங்க கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்லப்பா. அப்பா.
ஐயோ.
அப்பா, அப்பா பாருங்கப்பா, அப்பா. அப்பா, ஏன்பா எங்களை விட்டுட்டு போனீங்க? எங்களுக்கு யாருப்பா இருக்கா?